மீல் பிளானிங் வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. அதான் பார்க்க போகிறோம் ஒரு குட்டி பதிவாக. ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சதும் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிருவாங்க நைட்டே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம என்ன பண்ண போகிறோமோ ரெசிபி பண்ணுற மாதிரி இருந்தால் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா மார்னிங் தாங்க கட் பண்ணிப்பேன். நாளைக்கு கொஞ்சம் ரெசிபி பண்ணணும் ஃப்ரைடேங்கிறதுனால முன்னாடியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபன் மாவு இல்லாதனால பாசி பருப்பு, வரகு, சாமை இது எல்லாமே மூணுமே ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகாய், காஷ்மீரி மிளகாய், சோம்பு, ஜீரகம் சேர்த்து க்ளோஸ் பண்ணி எடுத்து ஓரம் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் தொண்டெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது, கொஞ்சம் மஞ்சள் பால் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி அரிசி அதுவுமே எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் தான் பண்ண போகிறேன். ஃப்ரைட் ரைஸ் தான், அதுக்கு சைட் டிஷ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தான் சென்னாலாம் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வர ஷார்ட்ஸில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இந்த குட்டி பைரவர் நின்று பார்த்துட்டே இருக்கான் பாருங்கள். மஞ்சள் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு டம்ளர், அதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குங்க.